உடல் உறுப்பு தானம் குறித்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணிகளில் ஏராளமானோர் பங்கேற்றனர். நவம்பர் மாதம் 22ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை உடலுறுப்பு தானம் குறித்த விழிப்புணர்வு வாரம் கடைபிடிக்கப்படுகிறது. இதனையொட்டி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உடலுறுப்பு தானம் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. புதுக்கோட்டை மாவட்ட சுகாதாரத்துறை சார்பில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை அமைச்சர் டாக்டர் சி. விஜயபாஸ்கர், சுகாதாரத்துறை செயலாளர் திரு ராதாகிருஷ்ணன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். பேரணியில் சட்டமன்ற உறுப்பினர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ராமநாதபுரத்தில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை அமைச்சர் டாக்டர் எம். மணிகண்டன் தொடங்கி வைத்தார். ராமநாதபுரம் அரசு தலைமை மருத்துவமனையில் இருந்து தொடங்கிய பேரணி முக்கிய வீதிகள் வழியாக சென்றது. உடலுறுப்பு தானம் குறித்த முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கும் வகையில் வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியபடி செவிலியர்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அரசு மருத்துவமனை சார்பில் உடல் தான விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. இதில் மருத்துவர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் மருத்துவர்கள் ஒருங்கிணைந்து நடத்திய உடல் உறுப்பு தான விழிப்புணர்வு மனித சங்கிலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்றது.